வணக்கம். டெல்லி சுல்தானியத்தோட கடைசி அத்தியாயம். ஆனா இந்தியாவோட ஒரு புது சகாப்தத்தோட முதல் பக்கம். அதுதான் லோடி வம்சம். அவங்களோட சுவாரஸ்யமான கதையை தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த லோடி வம்சம் எங்கிருந்து வருதுன்னு பாப்போம். இங்க பாருங்க, டெல்லி சுல்தானியத்துல மொத்தம் 5 வம்சங்கள். அதுல மம்லுக், கில்ஜி, துக்ளக், சையதுன்னு 4 வம்சம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா ஐந்தாவதா வர்றவங்க தான் இந்த லோடிகள். இவங்களோட தான் சுல்தானியமே முடியுது.
நாம இன்னைக்கு என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, சுல்தானியத்தோட கடைசி கட்டம் எப்படி இருந்துச்சு, அப்புறம் பஹ்லூல் மற்றும் சிக்கந்தர் லோடி எப்படி ஆட்சியை பிடிச்சாங்க, இப்ராஹிம் லோடியோட வீழ்ச்சி எப்படி நடந்தது, கடைசியா இது எப்படி ஒரு புதிய பேரரசுக்கு வழிவகுத்துச்சுன்னு பார்க்கலாம்.
சரி வாங்க, நாம இப்போ 15ஆம் நூற்றாண்டுக்கு போவோம். அப்போ டெல்லியில என்ன நிலைமைன்னா, சையது வம்சத்தோட ஆட்சி ரொம்ப பலவீனமாயிடுச்சு. ஒரு பெரிய அதிகார வெற்றிடம் உருவாகியிருந்தது.
அப்போ எல்லாருக்கும் ஒரே கேள்விதான். 300 வருஷமா 4 வம்சம் ஆட்சி செஞ்சாச்சு, இப்ப அடுத்து டெல்லியை யார் ஆள போறா? யாருமே எதிர்பார்க்காத ஒரு பதில் பஞ்சாப்ல இருந்து வந்துச்சு.
வாங்க, இப்போ இந்த வம்சத்தோட அஸ்திவாரத்தையே போட்ட அந்த 2 முக்கியமான ஆட்சியாளர்களை பத்தி பார்க்கலாம். ஒருத்தர் அதை உருவாக்குனார், இன்னொருத்தர் அதை வலுப்படுத்தினார். அவர்தான் பஹ்லுல் லோடி. பஞ்சாபோட ஆளுநரா இருந்த இவரு டெல்லியில இருந்த அந்த அதிகார வெற்றிடத்தை சரியா கவனிச்சார். இதுதான் சரியான சான்ஸ்னு நினைச்சு அந்த வாய்ப்பை கெட்டியா பிடிச்சுக்கிட்டாரு.
பஹ்லுல் லோடி ஆப்கானிய வம்சாவளியைச் சேர்ந்தவர். அவர் வெறும் டெல்லியை மட்டும் கைப்பற்றல, சுத்தி இருந்த சின்ன சின்ன ராஜ்யங்களையும் கட்டுக்குள்ள கொண்டு வந்தார். குறிப்பா வங்காளத்துல இருந்த ரொம்ப சக்தி வாய்ந்த ஷார்கி அரசையை அடக்கி தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாருன்னா பாத்துக்கோங்களேன்.
பஹ்லுலுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வர்றது அவரோட மகன் சிகந்தர் லோடி. இவர்தான் இந்த வம்சத்தோட மிகச்சிறந்த ஆட்சியாளர்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா தன்னோட அப்பாவோட பாரம்பரியத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனவர் இவர்தான்.
இப்போ இந்த வருஷத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 1504. இது வெறும் ஒரு வருஷம் இல்ல, லோடி வம்சத்தோட வரலாத்துல மட்டுமில்ல, இந்தியாவோட வரலாத்துலயே இது ஒரு முக்கியமான திருப்புமுனை.
ஏன்னா 1504ல தான் சிக்கந்தர் லோடி ஆக்ராங்கிற ஒரு புது நகரத்தையே உருவாக்குனாரு. அது மட்டும் அல்ல, டெல்லியில இருந்த தலைநகரத்தை ஆக்ராக்கு மாத்தினாரு. இது எவ்வளோ பெரிய விஷயம்னா, அதிகாரத்தோட மையத்தையே இது மாத்தி அமைச்சது. அதுக்கப்புறம் பல நூற்றாண்டுகளுக்கு ஆக்ரா ஒரு முக்கிய நகரமா உருவானதுக்கு இதுதான் ஆரம்ப புள்ளி.
சிக்கந்தர் லோடி ஒரு சிறந்த போர் வீரர் மட்டுமில்ல, அவர் கலை, கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார். மக்தப், மத்ரஸாக்கள்ல ஆசிரியர்களை நியமிச்சார். படிப்புக்காக நிலங்களையும் நிதியையும் தாராளமா கொடுத்தார். சொல்லப்போனா அவரோட காலத்துல ஷெனா இசை ரொம்பவே பிரபலமாச்சு. கலைகளும் செழித்து வளர்ந்துச்சு.
சிக்கந்தர் லோடி காலத்துல இந்த வம்சம் புகழோட உச்சியில இருந்துச்சு. ஆனா அவரோட மறைவுக்கு பிறகு அவரோட மகன் இப்ராஹிம் லோடி ஆட்சிக்கு வந்ததும் நிலைமை தலைகீழ மாறப்போகுது.
இப்போ நாம கதையோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இங்க ரெண்டு முக்கியமான ஆளுங்க இருக்காங்க. ஒரு பக்கம் டெல்லியோட சுல்தான், கடைசி லோடி ஆட்சியாளர் இப்ராஹிம் லோடி. இன்னொரு பக்கம் மத்திய ஆசியாவில இருந்து இந்தியா மேல ஒரு கண்டு வச்சிருந்த பாபர். அவர்தான் பின்னாடி முகலாய பேரரசை உருவாக்குனவர்.
1526 இந்த வருஷத்தை இந்திய வரலாற்றுல இருந்து பிரிக்கவே முடியாது. ஏன்னா இது எல்லாத்தையுமே மாத்துன ஒரு வருஷம்.
1526ல பானிபட் போர்க்களத்துல இந்த ரெண்டு படைகளும் மோதுனாங்க. இது வெறும் ஒரு சண்டை இல்ல, இது ரெண்டு பேரரசர்களோட தலையெழுத்தே தீர்மானிக்க போற ஒரு பெரிய யுத்தம். சரித்திரத்துல இது முதலாம் பானிபட் போர்னு பதிவாகி இருக்கு.
அந்த போர்ல என்ன ஆச்சுன்னா, இப்ராஹிம் லோடி பாபர் கிட்ட தோத்து போனாரு. இந்த ஒரு தோல்வி லோடி வம்சத்தை மட்டும் முடிக்கல, கிட்டத்தட்ட 300 வருஷமா இந்தியாவை ஆண்ட டெல்லி சுல்தானியத்துக்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சது.
சரி, ஒரு பேரரசு விழுந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்ன? அந்த வீழ்ச்சியிலிருந்து தான் இன்னும் பிரம்மாண்டமான ஒரு புதிய பேரரசு உருவாகுது.
லோடிகள் போயிட்டாலும் அவங்க விட்டுட்டு போன சில விஷயங்கள் இன்னிக்கும் இருக்கு. அதுல முக்கியமானது அவங்களோட கட்டிடக்கலை. இதுக்கு பேரு இந்தோ சாராசனிக் ஸ்டைல். அதாவது பாரசீக ஸ்டைலும் இந்திய ஸ்டைலும் கலந்த ஒரு புதுவிதமான கட்டிடக்கலை. டெல்லி சுல்தானிய காலத்துல இது ரொம்பவே பிரபலமா இருந்துச்சு.
சுருக்கமா சொல்லணும்னா லோடி வம்சத்துல மூணு முக்கியமான ஆட்சியாளர்கள். முதல் படி பஹ்லூல் லோடி, இந்த வம்சத்தை ஆரம்பிச்சு வச்சவர். ரெண்டாவது சிக்கந்தர் லோடி, தலைநகரத்தை ஆக்ராவுக்கு மாத்தி வம்சத்தை உச்சத்துக்கு கொண்டு போனவர். மூணாவது இப்ராஹிம் லோடி, பானிபட் போர்ல பாபர் கிட்ட தோத்து இந்த வம்சத்தோட வீழ்ச்சிக்கு காரணமானவர்.
அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு பேரரசோட முடிவு இன்னொரு பேரரசோட தொடக்கமா அமைஞ்சிருக்கு. லோடி வம்சம் முகலாயர்களுக்கு எதை விட்டுட்டு போனாங்க? அவங்களோட வீழ்ச்சி தான் பிரம்மாண்டமான முகலாய பேரரசு உருவாகிறதுக்கு ஒரு அடித்தளமாவே அமைஞ்சது. இதுதான் வரலாறு.